இந்த கேம்ல கலந்துகிட்டா கண்டிப்பா சாவு உறுதி. கிட்டத்தட்ட 100 பேர் தொங்க விட்டுருப்பாங்க. கீழே ஃபுல்லா ஆசிட் ஊத்தி வச்சிருப்பாங்க. யாராவது உளுந்தா கண்டிப்பா எலும்பு கூட மிஞ்சாது. அந்த அளவுக்கு அந்த ஆசிட் ரொம்ப பவரானது. எல்லாரும் ஸ்டார்டிங்ல ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்காங்க. கொஞ்சம் டைம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்கும் ஸ்லிப் ஆக ஆரம்பிக்குது. யாரெல்லாம் பிடிக்க முடியலையோ அவங்களாம் லைனா கீழே விழுக ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் கீழே விழுந்ததை பார்த்து எல்லாரும் பயந்துடுறாங்க. பயத்துல அவங்களோட உடம்பு வேர்க்கிறதுனால இன்னும் எல்லாத்துக்கும் வழுக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா லைனா விழுந்துட்டே வருவாங்க. ஒரு டைமுக்கு மேல 4-5 பேர் ஒரே நேரத்துல விழுக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த குண்டா இருக்காளு ரொம்ப டைட்டா தான் பிடிச்சிருப்பான். இருந்தாலும் அவன் கீழே விழுந்துருவான். அதுக்கப்புறம் ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அவங்களோட ஒரு காலை நல்லா பிடிச்சிக்கிறாங்க. அது மூலியமா நல்லா கிரிப் கிடைக்குது. ஆனா அதுவும் ரொம்ப நேரம் நீடிக்கல. மாத்தி மாத்தி காலை பிடிச்சிட்டே இருக்கும்போது ஒருத்தர் கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கடைசியா ரெண்டே ரெண்டு பசங்க மட்டும்தான் இருப்பாங்க. அதுல ஒருத்தனுக்கு பயங்கரமா ஸ்லிப் ஆக ஆரம்பிச்சிடும். என்னதான் ஆனாலும் சரி கீழே விழுந்துடக்கூடாதுன்னு ஏதேதோ ட்ரை பண்றான். அதுவே இன்னொருத்தனை பார்த்தா ஒரு ஸ்டேபிளான பொசிஷன்ல நின்றுடுறான். அதுக்கப்புறம் திணறிட்டு இருந்தவன் கீழே விழுந்துடுறான். இதோட இந்த கேம் முடிஞ்சிரும். இவன் தான் இந்த கேமோட வின்னர்.